அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு இயல் எட்டு தகவல் செயலாக்கம் முதல் பருவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பயிற்சி விடைகள் பார்க்க போகிறோம். ஆறு ஆப்பிள்களை ரெண்டு தட்டில் எப்படி நிரப்புறது அப்படின்னா எப்படி நிரப்ப முடியும்? அஞ்சு ஒன்று நாலு ரெண்டு மூணு மூணு இரண்டு நான்கு ஒன்று ஐந்து. மொத்தம் வந்து ஆறு வரணும். இரண்டு தட்டுலையும் சேர்த்து இரண்டுலேயும் கண்டிப்பாக வந்து ஆப்பிள் இருக்கும். அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது ஐந்து வழிகள் உள்ளன. ஐந்து வழிகளை நம்ம நிரப்பியிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி நிரப்ப வேண்டும். அடுத்து வந்து பத்து பென்சில் இருக்குது. பத்து பென்சிலும் ஆறு ஷார்ப்னர் இருக்குது. அதை வச்சு நம்ம எப்படி ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா ஆறு ரெண்டு எட்டு நாலு நாலு எட்டு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ரெண்டு ஆறு எட்டு ஏழு ஒன்று எட்டுன்னு வைக்கலாம். சரிங்களா? ஒன்று ஏழுன்னு வைக்கலாமல்ல அப்படின்னா வைக்க முடியாது. ஏன்னா என்ன பண்ண முடியும்? ஷார்ப்னர் வந்து என்னதான் இருக்கும்? ஆறு தான் இருக்கும். அதனால் ஷார்ப்னர் வந்து ஏழு வைக்க முடியாது. அப்படிங்கிறனால ஒன் ஏழு ஒன்று எட்டோட அதுக்கு மேலே நிரப்ப முடியாது. மொத்தம் ஆறு வழிகள் உள்ளன. அதுக்கடுத்தாக ஏழு ரெண்டு ஒன்பது ஆகிய எண்களை ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி உருவாக்க இயலும் எண்கள், அதாவது ஆறு நம்பர், அதாவது ஏழு ரெண்டு ஒம்பது ஏழு ஒம்பது ரெண்டுன்னு ஆறு நம்பர் மட்டும்தான் உருவாக்க முடியும். அடுத்து வந்து இரண்டாவது விடை தான். ரெண்டு இருக்குது, அங்கே ரெண்டு இல்லை. சரி, இங்கே பாருங்கள், மூணு ஷூ இருக்குது, மூணு சாக்ஸ் இருக்குது. அப்போ என்ன வரும்னா மொத்தம் வந்து ஒன்பது வழிகள். மூணே மூணே பெருக்கணும் ஒன்பதுன்னு. இது பெரிய வகுப்பில் படிப்பீங்க. அடுத்தா வந்து இப்போ நிறைய பொருள்கள் வச்சுருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம நேர்கோட்டு குறியீடு அமைத்து எண்ணிக்கை அமைக்க போகிறோம். அழிப்பான் நாலு இருக்குது, வண்ண பென்சில்கள் பத்து இருக்குது, பன்னெண்டு இருக்குங்கிறனால ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஒன்று அஞ்சு, அடுத்து ஒரு நாலு ஒன்று அஞ்சு, குறுக்கோடு வந்தால் அஞ்சுன்னு அர்த்தம். அடுத்து வந்து ரெண்டு பன்னெண்டு, தேர்வு அட்டை ஒன்று தான் வரும், கத்திரிக்கோல் ரெண்டு வரும், சுண்ணாம்பு கட்டி அதாவது சாக்பீஸ் வந்து மூணு வரும். அடுத்து ஒரு படம் கொடுத்துட்டு அந்த படத்தில் என்னென்ன பொருள் எத்தனை இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே பசு ரெண்டுன்னு எழுதுகிறோம், பூந்தொட்டி வந்து ஒன்பதுன்னு எழுதுகிறோம். அதுக்கப்புறம் வந்து வாத்து எத்தனை இருக்குன்னா எட்டு இருக்குது. முதல்ல நாலு நேர்கோடு ஒரு குறுக்கு கோடு அஞ்சு, அப்புறம் ஒரு மூணு எட்டு. பூனை அதே மாதிரி தான் அஞ்சு இருக்குது, நாலு நேர்கோடு ஒரு குறுக்கு கோடு. ஆடு அதே மாதிரி தான் எழுதணும். அடுத்து வந்து அதிக எண்ணிக்கை வாத்து, குறைவான எண்ணிக்கை பூனை, ஐந்து எண்ணிக்கை வந்து பூனைன்னு எழுத போகிறோம். அடுத்து வந்து எங்கள் வகுப்பில் வந்து யார் எதை விரும்புவார்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து எங்களுடைய வகுப்பறை என்ன இருக்குது அப்படிங்கிற எழுதியிருக்கேன். நீங்கள் உங்கள் வகுப்பறையில் யாருக்கு எவ்வளோ வேணும் பிடிக்கும் அப்படிங்கிறத இதை கேட்டு எழுதி கொள்ளுங்கள், அல்லது இதை நீங்கள் நிரப்பிக்கொள்ளலாம். அடுத்து வந்து குறிப்பிற்கேற்ப நேர்கோட்டு குறிகள் வரைக. ஆறு முட்டைகள் அப்படின்னா ஐந்து ஒன்று நான்கு நேர்கோட்டு குறிகளும் ஒரு குறுக்கு குறி, அது வந்து அஞ்சு வந்துடுது இல்லைங்களா? அஞ்சு ஒன்று ஆறு. முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதங்கள் எத்தனை மாதம்? ஏழு மாதம் இருக்கும். அப்போ முதல்ல அஞ்சு, அப்புறம் ஒரு ரெண்டு. பத்துக்கு முப்பதுக்கும் இடைப்பட்ட எண்கள் எவ்வளோ வரும்? பத்தொன்பது எண்கள் வரும். அடுத்து வந்து பிப்ரவரி மாதத்தில் உள்ள நாளின் எண்ணிக்கை வந்து இருபத்தி எட்டு வரும்.
அதற்குண்டான நேர்கோட்டு குறிகள் பாருங்கள். அஞ்சு அஞ்சா அஞ்சு தடவை அஞ்சு இருபத்தஞ்சு, அப்புறம் ஒரு மூணு இருபத்தி எட்டு. ஒரு ஆண்டில் உள்ள மாதங்கள் எத்தனை? பன்னிரெண்டு. ரெண்டு அஞ்சும் ஒரு ரெண்டும் போட்டிருக்கோம், அப்போ பன்னிரெண்டு. அடுத்தாக வட்ட விளக்கப்படம். ஒரு படம் கொடுத்துட்டாங்க, அதுலேருந்து கேள்விகள் கேட்குறாங்க. இந்த ப படத்தை முதல்ல பாருங்கள். ஆப்பிள் பன்னிரெண்டு பேர் விரும்புகிறார்கள். படத்தை பாருங்கள். அப்போ பப்பாளி நாலு பேர் விரும்புகிறாங்க, கொய்யா அஞ்சு பேர் விரும்புகிறாங்க. இப்போ கேள்விக்கு வருவோம். எத்தனை வகையான பழங்கள் கொடுத்துருக்காங்க? பப்பாளி, கொய்யா, ஆப்பிள் மூன்று. அதிக மாணவர்கள் எது பார்த்தோன்னே தெரியும், ஆப்பிள்னா அதிகமான மாணவர்கள் விரும்புகிறார்கள். குறைவான மாணவர்கள் எது பார்த்தோன்னே அதிகம் கண்டுபிடிச்சிடலாம், பப்பாளி தான் குறைவான மாணவர்கள். அடுத்து இந்த படத்தை நல்லா பார்த்துங்க. நான்காவது கேள்விக்கான விடை இருபத்தி ஒன்று வருது. அடுத்தது இந்த படத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். எத்தனை வகையான சிற்றுண்டிகள்னால் மொத்தம் எத்தனை என்னென்ன? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. தோசை, இட்லி, பூரி, இடியாப்பம், பொங்கல்னு வருது. அடுத்து இதே மாதிரி தான் மிக மிக எளிதான கேள்விகள் தான். படத்தை பார்த்தோன்னே அப்படி நேரடியாக எழுதுகிற மாதிரி தான் இருக்குது. அதிகமான பேர் உண்டது தோசை, குறைவான பேர் உண்டது பூரி. சிற்றுண்டி உண்டவர்கள் மொத்த எண்ணிக்கைனா பூராத்தையும் கூட்டிடணும். பூராத்தையும் கூட்டினா நூறு வரும். இடியாப்பம், இட்லி அந்த ரெண்டையும் மட்டும் கூட்டணும். ரெண்டையும் கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஏழு வருது. அடுத்து இந்த படத்தை பார்த்து அதற்கு உண்டான கேள்வி எழுதணும். இசைப்பள்ளியில் எத்தனை வகையான இசைக்கருவிகள் உள்ளனன்னா பாருங்கள், கீபோர்டு, மத்தளம், வயலின்னு இதோடு சேர்த்து மொத்தம் எத்தனை? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு வருது. அடுத்து வந்து அதிகமானவர் வாசிக்கிறது கீபோர்டு. கீபோர்டு வாசிக்கிறவங்களுக்கும் மத்தளம் வாசிக்கிறவங்களுக்கும் இடைப்பட்ட கேப் டிஃப்ரென்ஸ், அதாவது வித்தியாசம் இல்லைன்னா கழித்து போடணும். அடுத்து வந்து ஒரே எண்ணிக்கையில் இருக்கிறது மத்தளமும் வீணையும். மொத்தம் எத்தனைன்னு கேட்டால் எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா இரநூத்தி ஒன்று வரும். அடுத்து இந்த படத்தை பார்க்குறோம். அதிக எண்ணிக்கையில் பால் எப்போ வாங்கணும் அப்படின்னா பாருங்கள், இருக்கிறதுலே உயரமானது ஞாயிறு. அடுத்து வெள்ளிக்கிழமை எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு பாருங்கள். வெள்ளிக்கிழமை வந்து ஏழ்நூறு. வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து அந்த கோடு ப்ரௌன் கலர் கோடு எங்கே போயிருக்குன்னு பாருங்கள். அந்த கோடு நேர் இந்த இங்கே பாருங்கள் ஏழ்நூறுன்னு இருக்கும். திங்கக்கிழமை பால் வாங்கியது வந்து எவ்வளோ வருது? இருக்கிறதுலே குறைவானது. அடுத்தாக படத்திற்கு பொருத்தமான அணி. ஃபஸ்ட்டு வந்து மதுரை எழுபது, மஞ்சள் கோடு எழுபது வரைக்கும் போகுது. ஈரோடு அறுபது, அந்த ப்ரௌன் கலர் கோடு ஈரோடு அறுபது வரைக்கும் போகுது. அடுத்தது தேனி முப்பது. இங்கே முப்பது எது வரும்னா ப்ளூ கலர் தான் முப்பது வரும். தேனி ப்ளூ கலருக்கு தேனி வரும். அடுத்ததாக இந்த கத்திரிப்பூ கலருக்கு நாற்பது வரும். அதனால் தேனி சேலத்தையும் மாற்றி எழுதணும். அடுத்து சென்னை ஐம்பது தான், அதே நேரு எழுதி கொள்ளலாம். அடுத்து இந்த படத்தை நல்லா பார்த்துடுறோம். அதற்கு அடுத்து வருகின்ற கேள்விகளுக்கான பதில்கள் சொல்ல போகிறோம். கேரம் விளையாடுபவர்கள் எத்தனை எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும். புத்தகம் வாசிப்பவர்கள் எண்ணிக்கை எத்தனை பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும். வெளியரங்க விளையாட்டுக்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்னா கிரிக்கெட்டும் கால்பந்தும் வெளியில் போய் விளையாடுறது. இது ரெண்டு சேர்த்து எவ்வளோன்னு கேட்குறாங்க. ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஒன்பது வரும். உள்ளரங்க விளையாட்டுக்கள்னா பாருங்கள், செஸ்ஸும் கேரமும், அதை ரெண்டையும் கூட்டி போடணும். கூட்டி போட்டால் பதினைந்து வரும்.